பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஒன்பது புள்ளி எட்டில் ஆறாவது கணக்கு. Y is equal to tan x, y is equal to cot x, அப்புறம் எக்ஸோட மதிப்பு ஜீரோ, எக்ஸோட மதிப்பு பை பை ரெண்டு, அப்புறம் y is equal to zero ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு கேட்டிருக்காங்க. X is equal to ஜீரோவிலேருந்து X is equal to ஜீரோனா இந்த இடம், x is equal to zero அப்படிங்கிறது இந்த ஒய் அச்சு தான் x is equal to zero. அப்புறம் x is equal to pi by two அப்படிங்கிறது என்னென்னா பை பை டூங்கிறது ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், இங்கே இருக்கிறதா வச்சுப்போம். இது வந்து என்னென்னா பை பை ரெண்டு. இந்த பை பை ரெண்டு x is equal to pi by ரெண்டுங்கிறதுக்கு ஒரு கோடு வரைஞ்சிப்போம். X is equal to pi by ரெண்டு அப்படிங்கிற கோடு இது. X is equal to pi by ரெண்டு, இது x is equal to zero. இந்த ரெண்டுத்துக்கும் நடுப்புற தான் நம்ம பரப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி கணக்கில் கொடுத்துருக்கிறது y is equal to tan x. Tan x அப்படின்னா எக்ஸ் டேனோட மதிப்பு வந்து ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து எங்கே போகும் அப்படின்னா இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும். டேன் ஜீரோ ஜீரோ, டேன் தொண்ணூறு வந்து என்னென்னா இன்ஃபினிட்டி. அப்போ ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து எங்கே போகும்னா இன்ஃபினிட்டி கிட்ட போகும். ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து இன்ஃபினிட்டி கிட்ட போகும். இது டேன் எக்ஸ். அடுத்தது காட் எக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா காட் எக்ஸுங்கிறது என்னென்னா காட் தொண்ணூறு அப்படிங்கிறது ஜீரோ, காட் ஜீரோங்கிறது இன்ஃபினிட்டி. அப்போ காட் எக்ஸுங்கிறது என்னென்னா ரிவர்ஸில் வரும், இங்கேருந்து ஆரம்பித்து இந்த பக்கத்தில் வரும். இது வந்து y is equal to cot x, இது y is equal to tan x, tan x, இது y is equal to cot x. அதுக்கப்புறம் x is equal to ஜீரோங்கிறது இந்த கோடு, x is equal to pi by டூங்கிறது இந்த கோடு, y is equal to ஜீரோன்னா என்னென்னா எக்ஸ்ஹெச். அப்போ எக்ஸ்ஹெச் ஜீரோ பை பை ரெண்டு இதுக்கெல்லாம் உள்ளார இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம பரப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ எதுன்னா இந்த இடம் தான், இந்த இடத்தோட பரப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த இடத்தோட பரப்பு வேணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த இரண்டு கோடுகளும் வெட்டிக்கிற இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இதனுடைய அளவு எவ்வளோ இருக்கும்னா இது ஜீரோ, இது தொண்ணூறு அப்படிங்கிறப்ப இந்த இடம் நாற்பத்தஞ்சு பாதி இருக்கும். அதாவது பை பை நாலுன்னு வரும். பை பை நாலுல தான் நமக்கு காட்டோட மதிப்பும் டேனோட மதிப்பும் சமமாக இருக்கும். காட் நாற்பத்தஞ்சுங்கிறது ஒன்று, டேன் நாற்பத்தஞ்சும் ஒன்று. ஜீரோவிலேருந்து பை பை நாலு வரைக்கும் ஒரு பரப்பு, அப்புறம் பை பை நாலுலேருந்து ஆரம்பித்து பை பை ரெண்டு வரைக்கும் இன்னொரு பரப்பு. அரங்கத்தின் பரப்பு சீக்குவல் டு இன்டகரல் ஒன்று என்ன, ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து பை பை நாலு, ஜீரோவிலேருந்து பை பை நாலு வரைக்கும் Y dx. அடுத்தது பை பை நாலுலேருந்து பை பை டூ வரைக்கும், பை பை நாலுலேருந்து பை பை டூ வரைக்கும் வரும். அதுக்கு ஒரு பரப்பு. ரெண்டு பரப்பும் தனித்தனியாக கண்டுபிடிச்சி கூட்டினோம்னா answer equal to integral zero to pi by நாலு ஒய். ஒய் அப்படிங்கிறது இப்போ இந்த படத்தில் வந்து முதல்ல இருக்கிறது இந்த கோடு எதை குறிக்குது? Tan x. இந்த கோடு குறிக்கிற அளவு y equal to tan x. அதனால் இந்த இடத்துல ஒய்க்கு பதிலாக என்ன வரும்னா tan x into dx plus இது பை பை நாலுலேருந்து பை பை டூ வரைக்கும் இருக்கிறது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கோடு, இந்த சிவப்பு கோடு இருக்கு இல்லையா, அது என்னன்னா ஒய்க்கு பதிலாக காட் எக்ஸ். அதனால் இங்கே வர ஒய்க்கு பதிலாக காட் எக்ஸ் டிஎக்ஸ்னு வரும். காட் எக்ஸ் டிஎக்ஸ். தொகை மதிப்பை பிரதியிட வேண்டியதான். Integral tan x. Integral tan எக்ஸுக்கு ஃபார்முலா என்னன்னா log secant x zero to pi by நாலு ப்ளஸ் காட் எக்ஸுக்கு என்ன வரும்னா லாகு சைன் எக்ஸ். இதுக்கு பை பை நாலுலேருந்து ஆரம்பித்து பை பை டூ வரைக்கும், பை பை ரெண்டு வரைக்கும் லிமிட்டு. ஈக்குவல் டு முதல்ல பை பை நாலு கொடுப்போம். சீக்கன் பை பை நாலு லாகு சீக்கன் பை பை நாலு அப்பர் லிமிட். அடுத்தது ஜீரோ கொடுக்க போகிறோம், மைனஸ் லாகு சீக்கன் ஜீரோ. இது முடிஞ்சிடுச்சு. ப்ளஸ் இங்கே எக்ஸுக்கு பதிலாக pi by two log sine pi by two minus அடுத்தது என்ன இருக்குது? பை பை ஃபோர் இருக்குது, log sine pi by four. Log pi by ஃபோர்னா என்னென்னா நாற்பத்தஞ்சு. சீக்கன் நாற்பத்தஞ்சுங்கிறது காசு நாற்பத்தஞ்சோட தலைகீழி. காசு நாற்பத்தஞ்சுங்கிறது ஒன்று பை ரூட் ரெண்டு. ஒன்று பை ரூட் ரெண்டு தலைகீழ மாற்றினோம்னா ரூட் ரெண்டு மைனஸ் லாக் சீக்கன் ஜீரோ அப்படின்னா அதோட மதிப்பு ஒன்று ப்ளஸ் லாக் சைன் தொண்ணூறோட மதிப்பு என்னன்னா ஒன்று minus log sine pi by four sine நாற்பத்தஞ்சு. சைன் நாற்பத்தஞ்சோட மதிப்பு என்னன்னா ஒன்று பை ரூட் ரெண்டு ஈக்குவல் டு லாக் ரூட் ரெண்டு. லாக் ஒன்றுனா மதிப்பு ஜீரோ, இந்த ரெண்டுமே விட்டுடுவோம். மைனஸ் லாக் ஒன்று பை ரூட் ரெண்டு ஈக்குவல் டு Log m by n, log m வகுத்தல் என். அப்போ ஃபார்முலா அப்படி லாக் ஃபார்முலாவில் என்ன எழுதுவோம்? லாக் எம் பை என் அப்படின்னா log m minus log n. எம்முக்கு பதிலாக ஒன்று, என்னுக்கு பதிலாக என்ன இருக்குன்னா ரூட் ரெண்டு. லாக் ஒன்று மைனஸ் லாக் ரெண்டு, ரூட் ரெண்டு. லாக் ரூட் ரெண்டு மைனஸ் உள்ளார கொண்டு போவோம். லாக் ஒன்று, இந்த மைனஸ் இங்கே வந்தால் ப்ளஸ் லாகு ரூட் ரெண்டு. லாகு ஒன்னோட மதிப்பு ஜீரோ, இது போயிடும். லாக் ரூட் ரெண்டும் லாக் ரூட் ரெண்டும் ரெண்டு தடவை லாகு ரூட் ரெண்டு. ரூட் ரெண்டோட அடுக்கில் இந்த ரெண்டை மேலே கொண்டு போகிறோம். ஈக்குவல் டு லாக் ரூட் ரெண்டை வர்க்கப்படுத்தினோம்னா நமக்கு என்ன மதிப்பு வரும்னா ரெண்டுன்னு வரும். இதுதான் நமக்கு தேவையான பரப்பு. அவ்வளோதான். ஓகே.